வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குதர்க்கமாக பேசுகிறது. பொதுவாக பலர் குதர்க்கமாக சில இடங்களில் பேசுவாங்க. ஏன் நாமளும் கூட சில நேரம் பேசுவோம். அது என்னென்ன, அதை எப்படி தவிர்த்துக்கிறது அப்படின்னு பார்ப்போமா? பொதுவாக குதர்க்கமாக பேசினால் குதூகலம் வருமா, அல்லது குழப்பம் வருமா, அல்லது எரிச்சல் வருமா? இதில் சொன்னவங்களுக்கு குதூகலமாக இருக்கும், கேட்குறவங்களுக்கு எரிச்சலாக இருக்கும். இதில் இதனால் கிடைக்க போகும் பலன் என்னன்னு பார்த்தா குழப்பம், இல்லைன்னா நஷ்டம். பொதுவாக பேசும்போது கொற்றவனோடு எதிர்மாறு பேச வேண்டாம் அப்படின்னு உலக நீதி அப்படிங்கிற ஒரு புஸ்தகம் சொல்லியிருக்கு. நம்ம கிராமத்தில் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? கூனி யாரால் கெட்டா, வாயால் கெட்டா அப்படின்னு பேசுவாங்க. இப்போ நம்ம சினிமா தியேட்டர் போகிறோம்னு வச்சுக்கோங்க. அங்கே நம்ம தெரிஞ்சவங்கள பார்க்குறோம். அவங்க நல்ல மனுஷங்களாக இருந்தாங்கன்னா ஒரு மாதிரி பதில் சொல்லுவாங்க, குதர்க்கவாதியாக இருந்தால் ஒரு மாதிரி பதில் சொல்லுவாங்க. அது எப்படி தெரியுமா? அவங்கள பார்த்த உடனே நாம் என்னங்க சினிமாவுக்கு வந்தீங்களா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க, அந்த மாதிரி குசலம் விசாரிக்க ஆரம்பிப்போம். இதே நல்ல மனுஷங்களாக இருந்தால் ஆமாங்க நாங்கள் இத்தனை பேர் வந்தோம், நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்க. இதே குதர்க்கவாதியாக இருந்தால் என்ன சொல்வார் தெரியுங்களா? இல்லைங்க சாமிட கும்பிட வந்தோம், சினிமா தியேட்டருக்கு எதுக்கு வருவாங்க, சா சாமி கும்பிடவா வருவாங்க, சினிமா பார்க்கத்தான் வருவாங்க, என்ன கேள்வி இது அப்படின்னு நம்மக்கிட்டே திருப்பி கேட்பாங்க. அப்போ நமக்கு ஏண்டா இவங்களையெல்லாம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். இதனால் உறவும் முறிஞ்சு போகும். இந்த மாதிரி இருக்கிறவங்கள அடுத்த தடவை பார்த்தோம்னு வைங்க, ஒரு கல்யாண வீட்லேயோ இல்லைன்னா ஒரு விசேஷ வீட்லேயோ பார்த்தோம்னா, அன்னைக்கே இவர் இப்படி பதில் சொன்னார், இனிமேல் இவரோட நமக்கு என்ன பேச்சு அப்படின்னு ஒதுங்கி போயிடுவோம். இல்லைன்னா அந்த பக்கமே திரும்பி பார்க்க மாட்டோம். அந்த மாதிரி இந்த குதர்க்கமாக பேசுகிறதுனால வர்ற விளைவு அது. கிராமத்து சைடு இந்த குதர்க்கமாக பேசுகிறவங்கள பற்றி ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு பிச்சைக்காரன் அம்மா தாயே பிச்சை போடுங்கன்னு கேட்டானான். அதுக்கு அந்த வீட்டு அம்மா சொன்னாங்களாம், என்ன என்னை பார்த்தா அம்மா மாதிரியா இருக்குது அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த பிச்சைக்காரன் உடனே, அக்கா கொஞ்சம் பிச்சை போடுங்கக்கா அப்படின்னு கேட்டானாம். என்ன அக்கா முறை கொண்டாடுற, என்ன உறவு முறை கொண்டாடுறியா அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த மாதிரி ஆக மொத்தம் உதவி செய்யக்கூடாதுங்கிற மனநிலையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி குதர்க்கமாக பேசி அவங்கள விரட்டுவாங்க அப்படின்னு கிராமத்து வழக்கில் பேசிக்குவாங்க இல்லையா? பொதுவாக தர்க்கவாதி கிட்ட பேசி புரிய வச்சு அவங்களுக்கு விளக்கமாக சொல்லிட முடியும். ஆனால் குதர்க்கவாதி கிட்ட வந்து நம்ம பேசி எதையும் புரிய வைக்க முடியாது. அவங்கள தவிர்க்கிறது தான் நல்லது. இப்போது ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு வகுப்பில் ஒரு ஆசிரியர் வந்து பாடம் நடத்திட்டு இருந்தார். அப்போது மது அருந்துதல் உடல் நலனுக்கு ரொம்ப தீங்கு விளைவிக்கும், அது வந்து குடல் வெந்து போகும், குடி குடியை கெடுக்கும் அப்படின்லாம் பாடம் நடத்திட்டு செய்முறையாக காமிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கண்ணாடி குடுவையில் மதுவை ஊற்றிட்டு அதில் ஒரு புழுவை போட்டாராமா. அப்போது அந்த புழு இறந்து போயிடுச்சான். ப பையங்க கிட்ட காமிச்சு இதில் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அங்கேருந்த ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னானா, சார் மதுவை குடித்தா வயிற்றுக்குள்ளே இருக்கிற புழு பூச்சியெல்லாம் செத்து போயிடும் அப்படின்னு சொன்னாராம். இந்த மாதிரி இருந்தால் நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? இந்த குதர்க்கவாதிகள் இப்படித்தான் பேசுவாங்க. அடுத்து நம்ம பதில் பேச முடியாத மாதிரி இருக்கும். அப்போது நமக்கு எரிச்சல் வரும், அப்புறம் உறவு முறை கெட்டு போயிடும். அதனால் நம்ம கொஞ்சம் பேசுகிறதுல கவனமாக இருக்கணும். பொதுவாக குதர்க்கமாக பேசுகிறது அந்த நேரத்தில் வேணால் சிரிப்பை வர வைக்கலாம், ஒரு குதூகலமாக இருக்கலாம். ஆனால் நம்ம அப்படி பேசினோம்னா நம்ம மேலே இருக்கிற நல்லெண்ணம் கண்டிப்பாக அந்த எதிர்பக்கம் இருக்கிறவங்களுக்கு குறைஞ்சி போகும். அதனால் நம்ம பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும், குதர்க்கம் வந்துடாமல் கவனமாக பேசணும். இது ஒரு ஜோக்காக ஒன்று சொல்லுவாங்க. வாசு வகுப்பில் ஆசிரியர் பாடம் நடத்தினாராம். அப்போது காகம் கரையும் அப்படின்னு பாடம் நடத்தினாராம். அதை கேட்டுட்டு இருந்த மற்ற பசங்கள் ஆமாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அதை வார்த்தையை திரும்பி சொன்னாங்களாம். ஒரு பையன் மட்டும் எந்திரிச்சு, சார் நீங்கள் சொல்கிறது தப்பு, எங்கள் வீட்டு தண்ணி தொட்டியில் காக்கா விழுந்துருச்சு, ஆனால் அது கரையவே இல்லை சார் அப்படின்னு சொன்னாராம். இப்படியெல்லாம் பேசுனா எப்படி? இந்த மாதிரி தான் குதர்க்கவாதிகளோட செயலும் இருக்கும்னு சொல்கிறாங்க. சில நேரம் குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் ஜாலியாக குதர்க்கமாக பேசினாலும் அது பெரிய விளைவை ஏற்படுத்தாது. எடுத்துக்காட்டாக மனைவி சொன்னாங்களாம், நான் வந்து பத்தாவது படிக்கும்போது மாறுவேட போட்டியில் இரண்டாவது பரிசு வாங்கினேன் அப்படின்னு பெருமையாக சொன்னாங்களாம். அதுக்கு அவங்க கணவர் இருந்துட்டு, அப்படி என்ன வேஷம் போட்ட அப்படின்னு கேட்டாராம். பாட்டி வேஷம் போட்டேங்க, நல்லா மேக்கப் போட்டு பாட்டி மாதிரி இது விக்கெல்லாம் வச்சு வேஷம் போட்டேன், செகண்ட் ப்ரைஸ் வாங்கினேன் அப்படின்னு பெருமையாக சொன்னாங்களாம். நீ மேக்கப்பே போடாமல் நடிச்சிருந்தா கூட உனக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொன்னாராம் அவங்க கணவர். இந்த மாதிரியான குதர்க்கங்கள் பெரிய விளைவை ஏற்படுத்தாது. ஆனால் சில நேரம் அந்த இடம் பொருள் தெரியாமல் குதர்க்கமாக பேசி தன்னோட பேரை கெடுத்துக்கிட்டவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு இருக்குது. வகுப்பில் ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருந்தாராம். சப்போஸ் யாராவது தண்ணியில் விழுந்துட்டாங்கன்னா அவங்க மூழ்காமல் இருக்கிறதுக்கு அவங்கள குடுமியை பிடிச்சி அவங்க முடியை பிடிச்சி தூக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு இன்னொரு பையன் இருந்துட்டு சொன்னானா, சார் அவங்க மொட்டை மண்டையாக இருந்தால் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு குதர்க்கமாக கேட்டானாம். ஆ அவன் முடி முளைச்ச பின்னாடி அவனை தூக்கு தூக்கி காப்பாற்று அப்படின்னு சொன்னாராம் ஆசிரியர். இந்த மாதிரியும் சிலர் இருப்பாங்க. அதாவது இதனால் ஒரு பயனும் இல்லை இல்லையா? இப்படி குதர்க்கமாக பேசுகிறதுனால சில நேரம் நமக்கு வரவேண்டிய அறிவுரைகள், புத்திமதிகள், சில முக்கியமான விஷயங்களை நம்ம தவற விட்டுருவோம். அதுபடி பார்த்தோம்னா பாட்டி தன்னோட பேரன்கிட்ட, இந்த உலகத்தில் நாம் வந்து வாழ்கிறதுக்கு பயன் என்ன தெரியுமா? அடுத்தவங்களுக்கு உதவி செய்து வாழ்கிறது தான் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போது அந்த பேராண்டி கேட்பான், பாட்டி நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக பிறந்திருக்கோம்னா அப்போ மற்றவங்களாம் எதுக்கு பிறந்திருக்காங்க அப்படின்னு கேட்பான். இந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இதனால தான் வின்னர்ஸ் அனலிசிஸ் சைனிக்ஸ் கிரிட்டிசைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெற்றி பெற நினைப்பவர்கள் அமைதியாக கேட்டுக்கொள்வார்கள், ஆராய்ந்து பார்ப்பார்கள், ஏன் எதற்கு எப்படி என்று பார்ப்பார்கள். இதே வெற்றி பெற எண்ணமில்லாதவர்கள் என்ன செய்வாங்க? குதர்க்கமாக பேசுவாங்க, விமர்சனம் செய்வாங்க, கிண்டல் அடிப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க வெற்றியை பற்றி கவலைப்படாதவர்களாக இருப்பாங்க. ஓகே மக்களே, இன்றைக்கி நாம் குதர்க்கமாக பேசுகிறதுனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும், எந்தெந்த சந்தர்ப்பத்தில் நாம் அதை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? பொதுவாக நல்ல முறையில் நம்ம பேசுகிறது நன் நம்ம மேலே இருக்கிற நல்லெண்ணத்தை வளர்க்கும், உறவையும் வளர்க்கும். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.